செங்கத்தில் பாரம்பரிய விதைகள் பரவலாக்க திருவிழா. பாரம்பரிய விவசாயத்தின் சிறப்பை உணர்ந்து இயற்கை விவசாயத்தில் இளைஞர்கள் பலரும் ஈடுபட்டு வருகின்றனர். இயற்கை விவசாயம் செய்ய துடிக்கும் பலருக்கும் வழிகாட்டவும் விதை தேர்வை குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பாரம்பரிய விதைகள் பரவலாக்க திருவிழா நடைபெற்றது. இந்த விழாவில் பாரம்பரிய காய்கறி விதைகள், சிறுதானியங்கள், கீரை விதைகள், நெல் வகைகள் என விதை வகைகள் பலவும் இடம்பெற்றுள்ளன. திருவண்ணாமலை மாவட்ட இயற்கை விவசாயிகளின் கூட்டமைப்பு சார்பில் பிரேமானந்த் மற்றும் ராஜா ஒருங்கிணைப்பில் இந்த பரவலாக்க திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. இது தொடர்பாக dharamapuri கூட்டமைப்பைச் சேர்ந்த இயற்கை விவசாயி பெருமாள் கூறுகையில், விவசாயிகளின் மிகப்பெரிய சக்தி விதைகள்தான். ஆடிப்பட்டம் தேடி விதை என்கின்ற பழமொழி இதை சார்ந்துதான் அந்த பரவலாக்க திருவிழா நடைபெற்றது. விதைகள் பகிர்வுக்காக விதைகள் என சொல்லப்படக்கூடிய அனைத்து வகையான விதைகளும் இங்கே வந்துள்ளன. காய்கறி, கீரை, நெல், தானியங்கள் என பல வகையான விதைகள் இங்கு வந்துள்ளது. விவசாயிகள் அவர்களிடம் உள்ள விதைகளை இங்கு காட்சிப்படுத்தி உள்ளனர். ஒரு சில விவசாயிகள் விதைக்கு விதை தரணும் எனும் முறையில் இயற்கை முறையிலான விதைகளை பகிர்கின்றனர். அவர்கள் காசு வாங்குவதில்லை. ஒரு சில விவசாயிகள் விதைகளை விற்பனைக்கும் தருகின்றார்கள். இப்படியாக பல விதங்களில் இருக்கு. சில இயற்கை விவசாயிகள் அவர்களாகவே மதிப்பு கூட்டிய பொருள்களையும் இங்கு விற்பனை செய்கின்றனர். மக்கள் நோய்வாய்ப்பட்டு மீட்டெடுக்கவும் தற்சார்பு வாழ்வியலை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவும் இயற்கையை காக்க வேண்டும் என்ற காரணத்திற்காகவும் பாரம்பரிய விதைகளை கையில் எடுத்து இந்த விதை பரவலாக்க திருவிழாவை இயற்கை விவசாயிகளின் கூட்டமைப்பு சார்பில் நடத்தி வருகின்றோம் என்றனர். மேலும் வட்டார அளவிலும் மாவட்ட அளவிலும் விதை பரவலாக்க திருவிழாவை நடத்த தமிழக அரசு முன்வர வேண்டும் இயற்கை விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இவ்விழாவில் dharamapuri, கலசப்பாக்கம், வேட்டவலம், ஜமுனாமரத்தூர், அவலூர்பேட்டை சென்ற போன்ற பகுதிகளிலிருந்து விவசாயிகள் கலந்து கொண்டனர். பொதுமக்களும் ஆர்வத்துடன் பார்வையிட்டு வாங்கிச் செல்கின்றனர்.
அளவுக்கு வந்து பெருகிருக்கு நாட்டு விதை. அதனால் ஒரு ஒரு வீட்லேயும் ஒருத்தவங்க எல்லார் வீட்லேயுமே ஒரு 4 ரகம் இருந்ததுன்னா சொரையில், பீர்க்கன்ல எல்லாமே கத்திரியெல்லாம் வந்து 500 1000 ரகம் இருந்திருக்கு. அதுமாரி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வீட்லேயும் ஒரு ஒரு.